அதிமுக பாஜக கூட்டணி தலைவர்கள் லெவல்லையும் சரி தொண்டர்கள் லெவல்லையும் சரி ஜெல்லாகாம தான் இருக்கு. இதற்கிடையில் பல முரண்பாடுகள் இரண்டு கட்சிகளுக்கு இடையே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால வெளிப்படையா பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வேண்டா வெறுப்பா அதிமுகவை சேர்ந்தவர்கள் பாஜகவுடைய கருத்தியலுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை போன்றவர்கள் தொடர்ந்து அதிமுகவை விமர்சனம் செய்து அவங்களை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் நயினார் நாகேந்திரன் முன்பு பேசிய ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இடையில் அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சு சில காலம் பிரிஞ்சு இருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல அவர் பேசிய காணொலி, இந்த அடிமைகளுக்கு முதுகெலும்பு இல்ல ஆண்மையும் இல்ல, சட்டப்பேரவையில முதுகெலும்போட ஆண்மையோட இவங்க பேசுனதை நான் ஒரு நாளுக்குள்ள கேட்டது இல்ல அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருந்த கட்சி எந்த நிலைமைக்கு வந்துருச்சு பாருங்க. அடிமைகளின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்படும் கோழைக்கு இல்லம் எதற்கு அப்படின்னு கேட்ட ஒரு மாபெரும் தலைவர் உருவாக்குன கட்சி. ஆனா இன்னைக்கு ஆண்மை, சுயமரியாதை, முதுகெலும்பு இது எல்லாத்தையும் நாக்பூர்ல கொண்டு போய் அடகு வச்சுட்டு இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
அதிமுக நீ கூட்டணியில் இருக்கு, அதுல இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். சட்டமன்றத்துல தைரியமா ஒரு ஆண்மையோட முதுகெலும்போட பேசக்கூடிய அதிமுகவை நான் பார்க்க முடியவில்லை. நிறைய பேர் கேட்கலாம், நீங்களும் பேசலாமான்னு கேட்கலாம். நாலு பேர் வச்சு அங்க போய் ஒண்ணும் பேச முடியாது. பேசலாமே தவிர வெளியே பிடிச்சு போட்டுருவாங்க. ஆனா ஹெச்ஆர்லாம் தெரியும், உடனே மார்ஷல் வருவாங்க, தூக்கி கொண்டு வெளியே வீச்சிருவாங்க. நாலு பேரு நாலு பேர் அதுல ரெண்டு பேரும் பெண்கள். அண்ணன் எம் ஆர் காந்தி பாத்தீங்கன்னா பாவம் அவர் எழுபது வயசு.
அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசி.